அருகே நள்ளிரவில் சிறுத்தை தாக்க வந்த நிலையில் பிளாஸ்டிக் கூடையால் மாற்றுத்திறனாளி மகனையும் தன்னையும் தாய் ஒருவர் தற்காத்துக் கொண்டுள்ளார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நாகராஜ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நாகராஜ், விவரம்.
வணக்கம் தனலட்சுமி. திருநெல்வேலி மாவட்டம் காரையார் பகுதியில் சுஜிதா என்ற பெண்மணி தனது இரண்டு மகன்கள் மற்றும் தாயுடன் வசித்து வருகிறார். சனிக்கிழமை இரவு பன்னெண்டு மணி அளவில் திடீரென்று சத்தம் கேட்டு எழுந்து பார்த்த பொழுது சிறுத்தை தாக்க வந்ததைக் கண்டு தனது மகன்களை கூச்சலிட்டு எழுப்பியுள்ளார். தொடர்ந்து தன்னை தாக்க வந்த போது பிளாஸ்டிக் கூடையை கொண்டு தன்னையும் தற்காத்து கொண்டு தன் மாற்றுத்திறன் மகனையும் பாதுகாத்துள்ளார். மற்றொரு மகன் கூச்சலிட்டு சிறுத்தையை விரட்ட விரட்ட போது அது மீண்டும் சமையலறை சென்று நின்று கொண்டது. இதனை அடுத்து பத்திரமாக தனது மாற்றுத்திறன் மகனையும் தூக்கி கொண்டு மூவரும் வீட்டை விட்டு வெளியேறினர். ஆனால் சிறுத்தை தாக்கியதில் தலை, கை, கால் ஆகியவற்றில் காயங்கள் ஏற்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார் சுஜிதா. வீடுகளை பாதுகாப்பான முறையில் கட்டிக்கொள்வதற்கு வனத்துறை மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை அனுமதி கேட்டும் உரிய அனுமதி கிடைக்காததால் இதுபோன்ற இன்னல்களை சந்திப்பதாகவும் பாதிக்கப்பட்ட பெண் சுஜிதா தெரிவித்துள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி நாகராஜ்.